ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னா கோஸ் கூட்டு. மண்டபத்தில் நாங்கள் ஸ்பெஷலாக இதை செய்வோம். உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போகிறேன். இந்த சென்னா கொண்ட கடலையை நைட்டே நம்ம ஊற வச்சிடணும், அதை மறந்துடாதீங்க. அப்போ தான் அந்த கடலை நமக்கு நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக கிடைக்கும். கண்டிப்பாக 10 மணி நேரம்லேருந்து 12 மணி நேரம் ஊறணும். அப்படி ஊறினா தான் நமக்கு அந்த கொண்ட கடலையை சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது நான் ஒரு வாளி தண்ணி அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதி வந்த உடனே ஊற வச்ச அந்த கடலை பருப்பை சேர்த்துக்கிட்டேன். கடலை பருப்பு வேக நமக்கு டைம் ஆகும், அதனால் முன்னாடியே சேர்த்து அதை வேக வச்சிடணும். அதாவது குழஞ்சிடக்கூடாது, வெந்து அழுத்தினா நமக்கு அப்படியே மசிஞ்சு உடையணும், அந்த அளவுக்கு வேகணும். அப்புறம் அந்த சென்னை கொண்ட கடலை நம்ம நைட்டே ஊற வச்சோம் இல்லையா, அதை நம்ம உடனே அந்த கடலை பருப்பு கூட சேர்த்து ரெண்டுமே நல்லா கொதிக்க வச்சு நல்லா வேக வைக்கணும். அது ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு வெந்த உடனே இது கூட நாம் பச்சை பருப்பு சேர்த்து வேக வைக்கணும். இப்போது நான் உங்களுக்கு இந்த கோஸு, அந்த கோஸு நம்ம வெட்டுறதுல தான் நமக்கு அந்த கோஸு வந்து நல்லா நைஸாக சாப்பிட சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு கோஸு வெட்ட தெரியாது. அது நல்லா வெட்ட தெரிஞ்சவங்க எப்படி வெட்டுவாங்கன்னா, கொத்து மாதிரி போட்டு சைடில் வெட்டி அது நல்லா நீட்டாக சூப்பராக ஸ்லைஸாக வெட்டுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி. எனக்கு ஆரம்பத்தில் கோஸு வெட்டவே தெரியாது, வெட்டுறவங்களை பார்த்தா ஆசையாக இருக்கும். அப்போ எனக்கு ஒரு நண்பர் சொல்லி கொடுத்தாரு, அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கோஸு வெட்டுறது நீங்கள் கொத்து போட்டு தான் வெட்டணும் கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த ஒரு கோஸை நம்ம முழுசாக எடுத்துக்கணும். அந்த கோஸை முழுசாக எடுத்து நாலாக கட் பண்ணணும். இப்போ அவங்களுக்கு நான் அது மாதிரி வெட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கோஸை எடுத்து இதை கட் பண்ணி நாலாக வெட்டிட்டு ஒரு சைடாக பார்த்தீங்கன்னா முக்கோண ஷேப்பில் இருக்கும் நம்மள்கிட்ட. இந்த பார்த்தீங்களா, அந்த காட்டனில் இந்த முக்கோண ஷேப் இருக்கிற அந்த பக்கத்தை நம்ம இந்த மாதிரி ஸ்லைஸாக வெட்டின்னு வந்தால் நமக்கு அந்த நீட்டு வாக்கில் நல்ல ஸ்லைஸாக நமக்கு கோஸு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வெட்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் வெட்டினா தான் நீட்டு வாக்கில் உங்களுக்கு அந்த கூட்டு அள்ளி சாப்பிடும்போது உங்களுக்கு சரியான பக்குவம் கிடைக்கும். நான் திரும்பவும் காமிக்கிறேன். கோஸை இந்த மாதிரி பாதியாக வெட்டி அந்த பாதி இந்த மாதிரி ரெண்டாக ஆக்கி அந்த பாருங்க கத்தி வைக்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துல இருந்து நாம் அப்படியே ஸ்லைஸாக வெட்டின்னு போனால் நமக்கு நீட்டு வாக்கில் கோஸு நமக்கு ஸ்லைஸாக கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு கோஸு வெட்ட தெரியாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக பத்த பத்தையாக வெட்டிடுவாங்க. அது கூட்டில் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக கிடக்கும். நமக்கு அது அள்ளும் போதே நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், சாப்பிட பிடிக்காது. சரிங்களா? இது கோஸு வெட்டுறது கட்டிங்கு இதெல்லாம் பார்த்துக்கிங்க. திரும்ப கூட வச்சு பாருங்கள், ஈஸியாக வெட்டலாம். இப்போது அந்த கொண்ட கடலையும் கடலை பருப்பும் நமக்கு பாதி வேக்காடு வந்த உடனே பச்சை பருப்பு சேர்த்துக்கிறோம். பச்சை பருப்பு சேர்த்து திரும்ப நல்லா வேக வச்சு நல்லா முக்கால் பாகம் அளவுக்கு மூணுமே நல்லா வெந்து நமக்கு கிடைக்கணும். ஃபுல்லாக குழஞ்சிடவும் கூடாது, நமக்கு வேகாமலும் இருக்கக்கூடாது, அழுத்தனா மசியணும், அந்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நம்ம சென்னா கோசு கூட்டு நம்ம எல்லாமே பச்சையாகவே வேக வைப்போம். அப்போ தான் அதோடைய டேஸ்ட்டு நமக்கு அந்த கோசு கூட்டோட பதம் நமக்கு நல்லா கிடைக்கும்.
இந்த கூட்டில் வாசனைக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி முக்கு எல்லாமே ஒரு 6 to 8 gram அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போது நம்ம அந்த வெட்டி வச்சுருந்த நீல வாக்கில் வெட்டி வச்சுருந்த கோஸை நம்ம இந்த கொண்டைக்கடலை, கடலைப்பருப்பு, பச்சை பருப்பு சேர்த்து வேக வச்சோம் இல்லையா, இது கூட சேர்த்து நல்லா கோஸை வேக வைக்கணும். கோஸு வேகும் போது கோஸு கொஞ்சம் நீர் பொருள், கோஸு வேகும் போது கொஞ்சம் நீர் அது வெளியில் வந்து அதிகமாகும். அதனால தான் ஆரம்பத்திலே நம்ம அந்த பருப்பு வேகிற அளவுக்கு முழுங்கிற மாதிரி தண்ணி வைக்கணும், அதிகமாக வைக்கக்கூடாது. பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்த்து நம்ம கோஸை நல்லா வேக வைக்கணும். இது கூட கலருக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம வேக வச்சு கோஸு கூட்டு செஞ்சாலே நல்ல கலர் கிடைக்கும். இப்போது இந்த கோஸை சேர்த்து நல்லா நம்ம வேக வைக்கும் போது இதிலிருந்து நீர் கொஞ்சம் பிரிஞ்சு அந்த கோஸு நல்லா வெந்து நமக்கு கலராக சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷனில் மண்டபத்தில் நாங்கள் செய்யும் போது இப்படி தான் செய்வோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக கோஸு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கோஸு அந்த பருப்பு கூட நல்லா சேர்ந்து முக்கால் பாதம் அளவுக்கு வெந்துடுச்சு. வெந்த உடனே நமக்கு தேவையான வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வதக்கி சேர்க்க மாட்டோம், பச்சையாக அப்படியே சேர்த்து வேக வைப்போம். நமக்கு அதிக அந்த கொழகொழப்பு குழம்பு மாதிரி இல்லாமல் கூட்டு நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அந்த நேச்சர் நமக்கு அப்படியே கிடைக்கும். வெங்காயத்தை சேர்த்து கொஞ்ச நேரம் சேர்ந்து தக்காளியும் அதேமாரி ஸ்லைஸாக வெட்டி தக்காளியை சேர்த்து நல்லா வெங்காயம், தக்காளி, அந்த கோஸு அப்படியே குழைய குழைய நல்லா வேக வைக்கணும். நமக்கு அந்த பட்டைக்கிராம்பு ஏலக்காய் சேர்த்துருக்கோம்ல, அது இப்போ கொதிக்கும் போது நல்ல வாசனை கிடைக்கும். இந்த கோஸு, இந்த வெங்காயம், தக்காளி, பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க விடணும். இந்த இடத்துல நமக்கு தேவையான உப்புலாம் நமக்கு தேவையான உப்பு தான். அரைப்பத அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே உப்பு அதிகமாக சேர்த்துடாதீங்க, இது நம்ம தேவைக்கு போடுற உப்பு தான். சரிங்களா? கோஸு, வெங்காயம், தக்காளி எல்லாம் வேக வேக நமக்கு நீர் சுரத்த மாதிரி நல்லா வெந்து கிடைக்கும். அந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா முக்கால் பாதம் அளவுக்கு வேகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வேக விடணும். நிறைய பேருக்கு சாப்பிடும் போது ஒரு டவுட்டு வரும், கூட்டு வேகும் போது தண்ணியாக இருக்குது, ஆனால் நம்ம இலையில் வைக்கும் போது நல்லா கெட்டியாக நமக்கு தலை தலைன்னு இருக்குது, அது எப்படின்ட்டு எல்லா சமையல்காரங்களும் செய்கிற ஒரு விஷயம்தான் இது. இதை எங்கள் கூட செய்கிற கூட இதெல்லாம் காமிக்க வேணாம்னு சொன்னாங்க.
ஒன்றும் இல்லை, கடலை மாவு கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு கடைசியாக நம்ம அந்த கோசு கூட்டு கூட சேர்த்து கிளறும் போது நமக்கு நல்லா கெட்டியாக தலை தலைன்னு கிடைக்கும். நிறையா பேர் அரிசி மாவு சேர்ப்பாங்க. நீங்கள் அரிசி மாவு சேர்க்கலாம். சேர்த்திங்கன்னா நீங்கள் ஆற ஆற அந்த கூட்டு உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக, அதாவது ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நீங்கள் கடல மாவு சேர்த்திங்கன்னா நல்ல கலர் கிடைக்கும். கூட்டு பார்க்க நல்லா சூப்பராக கலராக இருக்கும். நீங்கள் எப்போ சாப்பிட்டாலுமே அது தலை தலைன்னு உங்களுக்கு நைஸாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நீங்கள் கண்டிப்பாக கடலை மாவு கரைச்சி சேர்க்கணும். அப்படியே நீங்கள் சேர்த்தா கெட்டி கெட்டி அங்கங்கே உருண்டை உருண்டையாக நின்றுடும். தண்ணியில் கரைச்சி நல்லா கோஸு, வெங்காயம், தக்காளி வதங்கி நீர் சொரத்து நமக்கு இந்த மாதிரி இருக்கும்போது அந்த கடலை மாவு சேர்த்துக்கணும். நான் அந்த கடலை மாவு கரைச்சி சேர்க்கும் போது வீடியோ எடுக்கலை. கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போது நமக்கு ஃபஸ்ட்டு கடலை பருப்பு, அதுக்கப்புறம் கொண்டைக்கடலை, அதுக்கப்புறம் பச்சை பருப்பு, அதுக்கப்புறம் கோஸு, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து நமக்கு முக்கால் பதம் அளவுக்கு வெந்து தலை தலை நமக்கு இருக்குது. இதுக்கு தேவையான தாளிப்பு உங்களுக்கு அளவெல்லாம் டிஸ்பிளே கொடுக்குறேன் பாருங்கள். நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே குண்டு மிளகாய், நம்ம எப்போவுமே குண்டு மிளகாய் சேர்த்துப்போம். நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா காரமாக இருக்கும். குண்டு மிளகாய் சேர்த்து வதக்கும்போது நமக்கு அது கூட உடைத்த பத்த உளுந்து சேர்த்து நல்ல பொன்னிறமாக வதங்கணும். தீச்சல் விட்டுறக்கூடாது. அனல் சரியான பதத்தை வச்சுக்கிங்க. கண்டிப்பாக வானலில் தாளிப்பு போடுங்க. நமக்கு செய்யவும் சரி பார்க்கவும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட பூண்டு சாந்து, இஞ்சி சேர்க்கக்கூடாது, பூண்டு சாந்து மட்டும் சேர்த்து நல்ல எண்ணெயில் வதக்கினா இப்போவே நமக்கு நல்ல வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கூட்டு கூட நம்ம தேங்காய் துருவி அதை பூ மாதிரி எடுத்து அந்த எண்ணெயில் வதக்கி கூட்டு கூட சேர்த்துப்போம். ரொம்ப வாசனையாக சாப்பிட டேஸ்ட்டாக நமக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி தேங்காயை நீங்கள் உடைச்சி தேங்காய் துருவல் மிஷினில் துருவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா நைஸாக இந்த துப்பு துப்பியாக இந்த மாதிரி தேங்காய் பத்த பத்தையாக இல்லாமல் நமக்கு தேங்காய் பூ அப்படி சூப்பராக நமக்கு இருக்கும். அதை நம்ம எண்ணெயில் வதக்கி நம்ம கூட்டு கூட சேர்க்கும் போது நல்ல வாசனை டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் கூட்டுலாம் மண்டபத்தில் செய்யறது அந்த தான் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செஞ்சால் வரலன்னு சொல்லுவீங்க. இதே மெத்தடில் கூட கொஞ்சமாக நீங்கள் வீட்டில் சேர்த்து பாருங்கள், செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு அந்த பூண்டு நல்லா வதங்கின உடனே நம்ம இந்த துருவின அந்த தேங்காயை நமக்கு ஒரு 4 தேங்காய் அளவுக்கு நம்ம அந்த தேங்காய் பூவை எடுத்து இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த தேங்காயை நம்ம பூ அந்த வதக்கும் போது நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல வாசனையாகவும் இருக்கும். நிறைய பேர் கூட்டில் நல்லெண்ணெய் சேர்த்துப்பாங்க, தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்பாங்க. அவங்கவுங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த ஃப்ளேவருக்கு சேர்த்த மாதிரி சேர்த்து நமக்கு சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் மண்டபத்தில் செய்யும் போது நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய்லாம் சேர்க்க மாட்டோம், தேங்காய் பூ சேர்த்துப்போம். இப்போது நமக்கு அந்த பூண்டு நல்லா வதங்கி பூண்டு சார்ந்து தேங்காய் பூ சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும். வதங்கிட்டு இதை எடுத்து நம்ம கூட்டில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு பந்தியில் வச்சு சாப்பிடும்போது ஐயோ போங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு நீங்கள் பார்த்து பார்த்து கரெக்டாக செய்யணும், தீச்சல் விட்டுறக்கூடாது, நல்லா வேக வைக்கணும். இந்த கூட்டு நமக்கு தலை தலைன்னு இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி சேர்க்காம இந்த மாதிரி பருப்பை நல்லா வேக வச்சுட்டு அது கூட கோஸை சேர்த்து வேக வச்சு இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்து வேக வச்சு தாளிப்பு போட்டு சேர்த்து நீங்கள் கிளறி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இங்கே நாம் செய்கிற கூட்டு 100 பேர் அளவுக்கு சாப்பிட்ற கூட்டு 5 கிலோ கோஸு நம்ம வெட்டி செஞ்சுருக்கோம். அளவெல்லாம் உங்களுக்கு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் செய்யுங்க, நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். நான் என் வீடியோ எல்லாமே உங்கள் கண் அழகுக்காக காமிக்கிறது கிடையாது, உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சிக்காக காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு இன்னும் இந்த வீடியோ எனக்கு தெளிவாக சொல்லுங்கள், எனக்கு அளவோடு சொல்லுங்கள். இப்போ சில பேர் கேட்பீங்க, தண்ணி அளவு சரியாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. கூட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த பருப்பு வேக வைக்க திட்டமான தண்ணி வச்சு வேக வைக்கணும். ரெண்டாவது தண்ணி தேவை என்றால் சேர்த்து கொள்ளலாம். இதுக்கெல்லாம் நம்ம சேர்க்குற அந்த அளவு பொறுத்து தான். இப்போ நான் 100 பேருக்கு ஒரு பக்கெட் தண்ணி சேர்த்து வேக வச்சு அதுக்கப்புறம் கோசு கூட தண்ணி நமக்கு வெந்து கிடைச்சதில் நம்ம அந்த கடல மாவை சேர்த்து சரியான பதத்தில் எடுத்துட்டோம். அது மட்டும் இல்லை, சில பேர் கூட்டில் மசாலா சேர்ப்பாங்க. கண்டிப்பாக மசாலா சேர்க்காதீங்க. நமக்கு அந்த கோஸு வெங்காயம் தக்காளி பச்சையாக நல்லா வதங்கி பச்சை வாசனை போய் இது கூட தாளிப்பு போட்டு சாப்பிடும் போது தான் நமக்கு வாசனையாக சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். இங்கே ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர் இந்த வீடியோலாம் பார்த்து அவங்க நல்லா செஞ்சு நல்லா ஒரு பெரிய மாஸ்டராக வருவாங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.